அன்பு உறவுகளே, உலகத் தமிழர்களே, நேற்றுக்கு உங்களுக்கு கதை சொல்ல முடியாமல் போயிடுச்சு. மஸ்கட்டில் ஒரு பெரிய விழா, பெரிய தமிழ் கலாச்சார விழா நடந்தது. பெரிய ஹால் எடுத்து என் பையன் மஸ்கட் தமிழ்ச் சங்கத்தில் காரிய கமிட்டியில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கார். அதனால் ரொம்ப நிகழ்ச்சி, குழந்தைங்க ஆட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், அது இதுன்னு ரொம்ப மிக மகிழ்ச்சியாக போச்சா. உங்களுக்கு கதை சொல்கிறது விட்டு போச்சு. இன்னைக்கு வரலாம். ஒரு சிவபக்தன், அவனுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, சாமி கிட்ட வேணா ஏதாவது கிடைக்கும்டா. நிறைய புராணத்தெல்லாம் படிச்சிருக்கோம். அந்த சாமி வந்து இந்த வரம் கொடுத்தாரு, இந்த வரம் கொடுத்தாரு, இந்த வரம் கொடுத்தாருன்னு வருதே, நமக்கு இந்த சிவனு தான் தெரியும். அதனால் அவரை கொஞ்சம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தவம் இருக்கிறான். சிவனும் நேராக வந்து, என்னடா என்ன சமாச்சாரம், எதுக்காக தாவம் இருக்கிற, என்ன ஓணும் உனக்கு அப்படின்னா, 1,00,000 ரூபாய் வேணும். நானும் கேரளா வாங்கிட்டேன், அங்கே வாங்கிட்டேன், பம்பர் வாங்கிட்டேன், எதுவுமே இல்லை. 1,00,000 ரூபா கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு அப்படியே முன்னேறிடலான்னு ஒரு ஐடியா இருக்குது சாமி அப்படின்னா. அவ்வளோதானே, இந்தா புடி 1,00,000 உடனே கொடுத்துட்டார். 1,00,000 வாங்கின உடனே இவனுக்கு ஏக மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆசை வந்து எல்லா மனிதனுக்கும் இருக்கணும். அது இல்லைன்னா அவன் மனுஷனே கிடையாது. ஆனால் பேராசை இருக்கக்கூடாது. இவனுக்கு ஆசை 1,00,000 ரூபாய். 1,00,000 ரூபாய் கிடைச்சிது. வாங்கி வேஷ்டியில் நல்லா முடிஞ்சு இருக்க கட்டிக்கிட்டு, சாமி நீ கேட்ட உடனே கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு தேங்காய் உடைச்சிடறேன் சாமி நான் அப்படின்னா. சரின்னு அவர் போயிட்டார். இவன் அப்படியே யோசனை பண்ணி நேராக போனால் தேங்காய் உடச்சிடணும். அது 1,00,000 ரூபாயிலேருந்து தேங்காய்க்கு காசு எடுத்தோம்னா நமக்கு குறையுமே, நம்ம கையில் எவ்வளோ இருக்குதுன்னு அப்படின்னு பார்த்தான். 1.5 ரூபாய் இருந்தது இவங்கிட்ட முதல்லயே. அதுக்குள்ளே தேங்காய் கிடைக்குமான்னு போய் பார்த்தா தேங்காய் கடையில் என்ன சொல்கிறான், 10 ரூபா ஒரு தேங்கான்ட்டான்.
10 ரூபாய் சொல்கிறான், இந்த 1 லட்சம் ரூபாயில எடுக்கக்கூடாது அப்படின்னுட்டு அவன் சரி எங்க எங்க கோச்சிக்காதீங்க, இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சலா தேங்காய் கிடைக்குமா அப்படின்னு கேட்டான். இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அப்படியே நடந்து போ, அந்த காட்டுக்குள்ளேயே நடந்து போனீங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு ஒன்று வரும். அங்கே போனால் ஒரு முதலாளி இருப்பார், இந்த நேரத்தில் இருப்பார்ப்பா, இந்த நேரம் சரியான நேரம், இப்போ போ, கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் ஆசுவாசமாக இருப்பார், நீ போய் தேங்காய் கேளு, குறைச்சலா கொடுப்பார், நான் அவர்கிட்ட தான் தேங்காய் எடுத்து விற்கிறேன் அப்படின்னா. சரின்ட்டு 1 லட்சத்தை நல்லா போட்டு இறுக்கி கட்டிக்கிட்டு ஒரு வெள்ளை ஜிப்பா ஒன்று போட்டுக்கிட்டு நேராக அவர்கிட்ட போய், அது ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இருக்கும். தென்னந்தோப்புக்குள்ளே போனால் அவர் நல்லா சாப்பிட்டு கயிறு கட்டில் ஆனந்தமாக உட்காந்துருக்கார். நமஸ்காரம் சுவாமி, நான் சிவபெருமானுக்கு தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிகிட்டு இருக்கேன், ஒரு தேங்காய் ஒன்று கொடுங்களேன். என்ன மட்டையாக வேணுமா தேங்காயா வேணுமான்னு கேட்டார். தேங்காயே கொடுத்துருங்க சுவாமி, அப்படியே உடைச்சிட்டு போடுவேன் அப்படின்னு. சரின்ட்டு 5 ரூபா கொடுன்னார். 5 ரூபான்னா நம்ம கணக்கு செட் ஆகாத, நம்ம கையில் இருக்கிறது 1.5 தானே, கோச்சிக்காதீங்க, இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சலா இருக்கிற மாதிரி ஒரு தேங்காய் கிடைக்குமா அப்படின்னு. அவர் சிரிச்சிட்டு சாமி கூட கேள்வி வேண்டிக்கிட்டேன், அப்புறம் இன்னும் குறைச்சல் குறைச்சல் நம்ம தோப்பே ஒன்று ஆத்தங்கரையில் ஒன்று இருக்குது, அங்கே கோபால் கோபால்னு ஒரு காவல்காரர் இருப்பான், 1 ரூபா கூட அவங்ககிட்ட, நீயே ஏறி பறிச்சுக்கோ, புரியுதா, போய் போய் சிவபெருமானுக்கு கூட உனக்கும் புண்ணியம் எனக்கும் புண்ணியம்னார். அங்கேருந்து எவ்வளோ தூரம்னு கேட்டால் அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் ஆத்தங்கரை ஓரமாகுது. ஆற்றுல தண்ணி நல்லா அடிச்சுன்னு போகுது. இந்த மரம் எப்படி வளைஞ்சிருக்குன்னா அப்படி வளைஞ்சி இப்படி நிமிர்ந்துருக்குது. அதில் தான் நல்லா தேங்காய் எல்லாம் இருக்குது, முள்ளமாக ஏறலாம். இவனுக்கு மரம் ஏறி எல்லாம் பழக்கம் இல்லை பாவம். ஏறி ஏதாவது பறிச்சா உடனே வந்துடும்னா வரமாட்டேங்குது. அது இழுக்கிறான், பிடிச்சி இழுக்கிறான், போகிறான் வரான். ஒரு படத்தில் ஒருத்தன் வாழைப்பழத்தை இழுத்து அந்த கடையே உடைச்சிருவான். இந்த சிவகார்த்திகேயனும் சூர்யா ஆக்ட் பண்ணுற படம். அந்த மாதிரி இந்த தேங்காயை பிடிச்சி தொங்குறான், பிடிக்கிறான், போகிறான் வரான், தேங்காய் கைக்கு வந்த பாடம் காணும். என்னடா இதுன்னு நழுவிடுச்சு கை. மட்டையை பிடிச்சிட்டான் கெட்டிமாக. அந்த மட்டை பெரிய மட்டை இல்லை, பலமாக இருக்குது. பிடிச்சிட்டோன்னா அது கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. தேங்காய் பறிக்க முடியல நம்மளால், என்னடா பண்ணுறதுன்ட்டு மட்டையை மட்டும் கெட்டியாக பிடிச்சிட்டு அங்கேருந்து பார்த்தா ஒரு யானையை கழுவிட்டு இருந்தான் ஒருத்தன், குளிப்பாட்டிட்டு இருந்தான். யோ பெரியவரே பெரியவரே பெரியவரேன்னு குரல் கொடுத்தான்.
அவர் யானையை ஓட்டின்னு வந்தார். பெரியவரே, இந்த யானையை கொஞ்சம் நிற்க வைங்க, அது மேலே நீங்கள் ஏறி என்னை இறக்குங்க, உங்களுக்கு 100 ரூபாய் தரேன் அப்படின்னா. பெரியவருக்கு யோசனை பண்ணி பார்த்தாரு, யானை கழுவுனா நமக்கு என்ன பெருசாக கிடைச்சிட போகுது, இவன் 100 ரூபாய் தரேங்கிறான், அதுவும் யானையை கொண்டு போய் நிறுத்தினா போதும், நம்ம ஏறி அவனை இறக்கி விட்டுடலாம், பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நேராக கொண்டு போய் அந்த ஆற்றுலேயே யானையை நிற்க வச்சுட்டு மொள்ளமாக அது யானை மேலே ஏறி அவன் காலை கெட்டிமா பிடிச்சார். பிடிச்ச உடனே இந்த யானை என்ன பண்ணுச்சுன்னா அந்த நேரம் பார்த்து அப்படி கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சு. மட்டையில அவன் தொங்குறான், மட்டைக்கு கீழே யானைக்காரன் தொங்குறான். என்னடா பண்றது தெரியல, கீழே விழுந்தா தண்ணீர் அடிச்சுட்டு போடுவோம், எங்க போகும்னு தெரியாது, என்னடா இது பண்றதுன்னு தெரியாதுன்னு அப்படியே தவிச்சிட்டு இருந்தா அந்த பக்கம் ஒட்டகம் ஒத்தவன் அப்படியே மேய்ச்சிட்டு வந்தான். ஒரு ஒட்டகத்தை மட்டும் எடுத்துட்டு வாயா, இங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம் ரெண்டு பேரும், ஒரு ஒட்டகத்தை நிற்க வச்சு நீ மேலே நின்று அப்படி கெட்டிமா பிடிச்சி, ஒட்டகம் கொஞ்சம் உயரமாக இருக்கும், அது முதுகு மேலே ஏறி நின்று பிடிச்சினா வந்து உனக்கு வந்து 100 ரூபாய் தரேன். ஒட்டக்காரன் பார்த்தா நமக்கு 100 ரூபாய் கிடைக்குது, பிரச்சனை என்ன இருக்குது, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை கொண்டு வந்தால் நல்ல கரெக்டாக அந்த இடத்துல ஆற்றுல நிற்க வைக்கிறான். தண்ணி வேகமாக போயிட்டுருக்கு, அதனால் ஒட்டகத்தால் நிற்க முடியல பாவம். அது மேலே ஏறி, அது முது மேலே ஏறி மேலே யானைக்காரன் காலை பிடிச்சிட்டான். யானைக்காரன் காலை பிடிச்சோன்னா அவனுக்கு சந்தோஷம், வெரி குட் வெரி குட், அப்படிதான் பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, முள்ளமாக இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டையை விடுறதுக்கு தயாராகிறான். ஒட்டகம் வந்துடுச்சு, ஒட்டகம் நவுந்து போயிடுச்சு. மேலே மட்டையை பிடிச்சிட்டு நம்மாள், அதுக்கு கீழே யானைக்காரன், அதுக்கு கீழே ஒட்டகக்காரன், எல்லாம் தொங்குறானுங்க. இந்த 3 பேர் வெயிட்டுக்கு அந்த மட்டை தாங்குமா? அருந்து விழுந்துச்சு, எல்லாம் ஆத்துல விழுந்தானுங்க 3 பேரும். விழுந்த உடனே இந்த கரையில் ஒருத்தன், அந்த கரையில் ஒருத்தன் அடிச்சிட்டு போகுது. நம்மால் துண்டை காணும் துணியை காணும்ட்டு அலமோதி ஒரு கரை ஏறி வரான். அந்த போட்டு இந்த பட்டா பட்டா டவுசர் தாங்குது, அந்த ஜிப்பா கிழிஞ்சு போய் இந்த 2 பேரையும் காணும், யானைக்காரனையும் காணும் ஒட்டக்காரனையும் காணும். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்டா, இந்த ஒரு கணக்கு போட்டோம் பாரு. நம்ம என்ன கணக்கு போட்டோம்? ஒட்டக்காரனுக்கு 100 ரூபா கொடுக்கணும், யானைக்காரனுக்கு 100 ரூபா கொடுக்கணும், போச்சுன்னா நமக்கு எவ்வளோ தேரும், 800 ரூபா தான் தேரும்னு அப்படியே கணக்கு போட்டுருந்தோமே. அப்படியே இருந்திருக்கலாம். நம்ம விரல்ல கணக்கு போட்டோம்ல, மட்டையை விட்டுட்டோம்.
தப்பு நமத்தான் அப்படின்னு கீழே இறங்கி பார்த்தா அந்த 1 லட்சம் ரூபாய் அடிச்சின்னு போயிடுச்சு. யானைக்காரனையும் காணும், ஒட்டக்காரனையும் காணும், பணமும் போச்சு, வேஷ்டியும் போச்சு, ஜிப்பாயும் போச்சு, பட்டா பட்டா ட்ரௌசரோடு நிற்கிறான். ஆசை இருக்கலாங்க, தப்பே கிடையாது. எல்லாரும் ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. பேராசை இருக்கு பாருங்க, அது வந்து பெரு நஷ்டம். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அது வந்து பெரிய ஆறுதலை கொடுக்காது. ஒரு இது இன்னைக்கு கிடைச்சிருக்கா, இது கிடைச்ச வரைக்கும் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு மகிழ்ந்து வாழ்றான் பாருங்க, அவன் நல்ல ஆரோக்கியமாக இருப்பான், மகிழ்ச்சியாக இருப்பான். மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய மனசுக்குள்ளேயும் இருக்கிறது. வெளியிலேருந்து விலைக்கு வாங்குற சமாச்சாரங்கள் அது கிடையாதுங்க. ஆக நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். பிறர் சொத்துக்கு நம்ம ஆசைப்பட வேண்டாம். இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக வாழ்வோம், நிறைய உழைப்போம், முன்னேறுவோம், பணக்காரனாகவும் நாமளும் நல்லா வாழ்வோம். என்ன சொல்கிறது? வாழ்த்துக்கள் நண்பர்களே, உறவுகளே. உங்கள் ஆதரவுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரிலங்க எனக்கு. இந்தியாவில் 74% ஆதரவு, இங்கே யுஏயிலே நல்ல பர்சன்டேஜ் ஆதரவு. எனக்கு தெரியாத இடம் இலங்கை. இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, கதைகளை கேட்குறாங்க. என்னவோ ஒரு கிழவன், வயசானவன், இவனுக்கு ஒரு பணம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அது மட்டும் அவங்களுக்கு நல்லா தெரியுது, இவனுக்கு பணம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இப்போது இங்கே மாப்பிள்ளை எடுத்துக்கங்க, என்னுடைய மூணாவது மகன் அவர் மாப்பிள்ளை எடுத்துட்டிங்கன்னா நிறைய பேருக்கு படித்த பசங்களுக்கு அவருடைய கம்பெனியில் கம்ப்யூட்டர் படித்த பசங்களுக்கு வேலை வாங்கி தரார் இலவசமாக. நான் சர்வீஸில் இருந்த போது நிறைய தொழிலாளியோட பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். நான் போகக்கூடிய இடங்கள், எம்டியை பார்க்கக்கூடிய இடங்கள் கொஞ்சம் உயர்தரமான இடங்கள். அங்கே நான் போய் அவங்ககிட்ட காசு கீசு கேட்கறது கிடையாதுங்க. போகும்போதே ஒரு 4-5 பயோடேட்டா எடுத்துகிட்டு போகிறது. இந்த பயோடேட்டா போட்டு இதில் யாருக்காவது 2 பேருக்கு 3 பேருக்கு வேலை கொடுங்கன்னு சொல்கிறது, அப்படி கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைங்க ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக பெரியவங்க எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வட்டத்தில் அவஸ்தைப்படும் போது எனக்கு இந்த ஜவஹர் வித்யாலயான்னு அசோக் நகரில் நல்ல ஃப்ரெண்ட், அவர் பெரியவர், நல்ல ஃப்ரெண்டு. நான் தான் அந்த ஸ்கூலுக்கு சானிட்டரி சர்டிஃபிகேட் கொடுக்குற ஆள், சுட்டுக்கிட்டு வாங்குற ஆள் இல்லையா. அவருக்கு என் மேலே ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. அதனால் நான் போய் சார் ஒரு 4 குழந்தைங்க சேர்க்கணுன்னா பேர் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்தா போதும். அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவார், ஏம்மா சுலட்சணா சார் கொடுக்குற லிஸ்ட்டை வாங்கிக்கோ, எல்லாருக்கும் அட்மிஷன் போட்டுருவார். அப்படி ஏதோ ஒரு உதவிகள், கண்ணுக்கு தெரியாத உதவிகள் செஞ்சதனுடைய பலன் தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேங்க. பணத்துக்கு குறைச்சல் கிடையாது, மனசு ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.